அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான ஒரு பதிவு எல்லா தரப்பு மக்களுக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். நிறைய நபர்களுடைய தேடலுக்கு இந்த பதிவு ஒரு விடையை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை தொடங்கி வைக்கக்கூடிய, நம்ம நினைக்கிற விஷயங்களில் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை மிக்க 7 மந்திர திறவுகோலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு யாருக்கு தான் வெற்றி பிடிக்காது? இந்த வெற்றியை தேடி தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அது சில விஷயங்களில் மாறுபடுமே தவிர ஓட்டம் எல்லாம் ஒரே ஓட்டம் தான். ஒருத்தங்களுக்கு ஆரோக்கியத்தில் வெற்றி தேவையாக இருக்கும், சிலருக்கு அன்பில் வெற்றி தேவையாக இருக்கும், சிலருக்கு பணத்தில் வெற்றி தேவையாக இருக்கும், சிலருக்கு கண்ணியம் அந்தஸ்து மரியாதையில் வெற்றி தேவையாக இருக்கும், சிலருக்கு சந்தோஷத்துலையும் மகிழ்ச்சியிலையும் வெற்றி தேவையாக இருக்குது, சிலருக்கு ஈமான்ல வெற்றி தேவையாக இருக்குது, சிலருக்கு மறுமையில் வெற்றி தேவையாக இருக்குது. இந்த அனைத்து நபர்களுடைய தேடலுக்கும் தான் இன்னைக்கு 7 மந்திர திறவுகோலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 7 விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நம்ம தான் வெற்றியாளர். மறு உலகத்திலையும் நம்ம தான் வெற்றியாளர். இந்த வெற்றிக்கு வழி என்ன அப்படின்னு தேடி தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த ஓட்டத்துக்கான விடையை நான் சொல்ல போகிறேன். இதை மட்டும் கவனித்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், இரு உலகத்தையும் நீங்கள் ஜெயித்து விட முடியும். அது மட்டுமல்ல, இதை நீங்கள் செய்ய தொடங்கினாலே போதும், உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்படும், உங்களோட சூழ்நிலைகள் எல்லாம் மாறத் தொடங்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட விதி, உங்களோட நசீபு மாற்றப்படும். யாருக்கு உங்களோட நசீபு மாறணும்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு இந்த நிலையிலேருந்து நான் அந்த நிலைக்கு போகணும், என்னால் கவலையும் கடனும் கஷ்டமும் நோயும் தாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த அமல்களை மட்டும் நீங்கள் செய்ய தொடங்குங்க. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், வெறும் 10 நாள், வெறும் 10 நாளில் நீங்கள் ஆளே மாறிட போகிறீங்க. கண்டிப்பாக நான் சொல்வேன், இந்த அமலை செஞ்சு எனக்கு இந்த மாற்றம் கிடைச்சிச்சுன்னு நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. இன்னும் மற்ற நபர்கள்கிட்டையுமே நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவு நம்பிக்கையான திறவுகோலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கை தரக்கூடிய, வெற்றியை குவிக்கக்கூடிய, மறுமையிலும் நம்மளை வெற்றியாளராக மாற்றக்கூடிய அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முதல்ல உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னா, கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சந்தோஷமான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும், இரு உலகத்துலேயுமே வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தஹஜ்ஜத்தை தொழுங்க. இன்னும் தஹஜ்ஜத்தில் சலவாத்தை ஓதுங்க. இன்னும் இஸ்திக்ஃபாரையும் ஓதுங்க. தஹஜ்ஜத் தொழுதாலே போதும், நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறத் தொடங்கும். இது எல்லாருமே தொழுது அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது தஹஜ்ஜத்தில் சலவாத்தை ஓதுறதும் இஸ்திக்ஃபார் செய்யறதும் மிக மிக சிறப்பான ஒரு அமல். எங்கேயுமே கிடைக்காதுங்க, யாருக்கிட்டையும் கிடைக்காது. சுபஹானல்லாஹ். நீங்கள் தஹஜ்ஜத்தில் சலவாத்து ஒரு 100 முறை, இஸ்திக்ஃபார் ஒரு 100 முறை, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கேளுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அழுங்க. மனுஷங்க கிட்ட கேட்காதீங்க உங்களுக்கு தேவையானது. தஹஜ்ஜத்தில் அல்லாட்ட கேளுங்க. இந்த 2 திக்கரை வச்சு நீங்கள் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு தேவையானதை அதிகம் அதிகம் கேளுங்க. உங்களோட வாழ்க்கை மாறத் தொடங்கும். ஏன்னா கேட்குறதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அல்லாவோட பேசுங்க. அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் வெற்றியை குவிச்சுக்கிட்டே இருப்பான். அடுத்தது ஃபஜர் தொழுதுட்டு அதில் யாசீன் ஓதிட்டு காலை பொழுதுல ஓத வேண்டிய தஸ்பீகளை நீங்கள் ஓதுறது, இதுவும் உங்களுக்கு நாள் முழுக்க வெற்றியான நாளாக மாற்றித்தரக்கூடிய அமல் தான். முதல்ல ஃபஜர் தொழுதுட்டாலே நமக்கு வெற்றி தான். ஃபஜருடைய நேரம் என்பது பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு தொழக்கூடியவங்களாகவோ குர்ஆன் ஓதக்கூடியவங்களாகவோ திக்ரு செய்யக்கூடியவங்களாகவோ நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை அப்படியே எழுதுவாங்க, அல்லாட்ட கொண்டே சேர்ப்பாங்க. அல்லாவே உன்னுடைய இந்த அடியார் தொழுகையில் பார்த்தேன், ஓதுறதை பார்த்தேன், திக்ரு செய்யறதை பார்த்தேன் அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவானா. அல்லாஹாலா சந்தோஷப்பட்டுட்டா உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். நல்ல அதிர்ஷ்டமான வாழ்க்கை உங்களுக்கு தொடங்கிரும். அடுத்தது மூணாவது, 4 ரக்காத்து லுஹா தொழுகையை தொழுகிறது. இதுவும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை குவிக்க செய்யக்கூடிய ஒரு அமல் தான். செல்வத்தை இழுத்து வரக்கூடிய ஒரு தொழுகைனே சொல்லலாம். யார் இந்த லுஹாவை 4 ரக்காத்து காலையில் 9 மணியில இருந்து 11 மணிக்குள்ளே தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் செல்வ சீமானா மாற்றுவான். செல்வத்தில் எந்த பிரச்சனையுமே கொடுக்கவே மாட்டான். எனவே உங்களோட வாழ்க்கை மாறணும்னா இந்த 4 ரக்காத் தொழுகையும் தொழுங்க. இது போல் நஃபிலான வணக்கங்களை செய்யும் போதும் நம்முடைய வாழ்க்கையில் மாறுதல்களை அல்லாஹ் கொண்டு வருவான். நம்ம எப்பவுமே ஐவேளை தொழுகையில் ஃபர்ல மட்டும் நம்ம தொழக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நன்மை கிடைக்கும், கடமை நீங்கிரும். ஆனால் கூட நஃபிலான வணக்கங்களை நம்ம சேர்த்து நம்ம செய்யும்போது அல்லது இஷ்ராக், லுஹா, வபீன் இந்த மாதிரி தொழுகைகளை தொழுகும் போதும் நம்மளுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான், வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களை ஏற்படுத்துவான், நம்முடைய துவாவிற்கு பதிலையும் கொடுப்பான். ஏன்னா இது வந்து அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல், முஸ்தஹப்பான அமல். இதற்கு அல்லாஹ்வினுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை நல்ல அதிர்ஷ்டமுள்ள வாழ்க்கையாக தான் இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லுஹர் தொழுகை.
லுஹரில் சலவாத்தை ஓதணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். லுஹர் தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தொழுகை. ஏன்னா அது வந்து நடு பகலில் நம்ம எல்லோருமே நல்ல பிஸியான ஒரு வேலை டயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை. இந்த தொழுகை யார் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நிறைய சிறப்புகளை வச்சுருக்கான். லுஹர் தொழுகை சாதாரணமாக நம்ம நினைக்கவே கூடாது. அந்த வேலை நேரத்தில் இக்கட்டான ஒரு நேரத்தில் வரக்கூடிய அந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையை மாற்றுவான். எனவே லுஹருடைய தொழுகையில் முடிஞ்ச அளவுக்கு செலவாத்தை ஓதுங்க. குறைந்தபட்சம் 100 தடவையாவது நீங்கள் செலவாத்தை ஓதிடுங்க. அடுத்தது அசருடைய தொழுகை தொழுகிறது, அதில் செலவாத்து ஓதுறது, இன்னும் மாலை நேரத்தில் ஓத வேண்டிய தஸ்பீகளை நம்ம ஓதுறது, இதுவுமே நமக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஏன்னா ஃபஜருக்கும் அசருக்கும் வந்து வானவர்கள் மாறுவாங்களாம். ஃபஜருக்கு வரக்கூடிய வானவர்கள் அசருக்கு அல்லாவிடத்தில் போவாங்க, அசருக்கு வேற வானவர்கள் வருவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்களாம். இந்த அடியார் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்கள் காலையில் பார்த்தோம் தொழுதுட்டு இருந்தாங்க, ஓதிட்டு இருந்தாங்க. இவங்க சொல்லுவாங்களாம் அவங்க இப்பவுமே தொழுதுட்டு இருக்காங்க, ஓதிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போது இந்த அசருடைய நேரம் என்பதும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நேரம். அதனால் இந்த தொழுகையை தொழுது இந்த இதில் செலவாத்தும் இதில் தஸ்பீகளையும் நீங்கள் செய்யுங்க, உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை பார்க்கலாம். அடுத்தது மக்ரிப் தொழுகையை தொழுகிறது, அதுக்கு பிறகு சுர வாக்கியாவை ஓதுறது, இன்னும் செலவாத் 100 முறை ஓதுறது. மக்ரீபுடைய தொழுகை சுர வாக்கியா செலவாத் அப்படிங்கிறது உங்களை செல்வ சீமானா மாற்றக்கூடிய ஒரு அமல். வாக்கியா இருந்தாலே போதும், அதை நம்ம மக்ரீபில் தொடர்ந்து ஓதனாலே போதும், ஒரு போதும் வறுமை வராதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மள யாருமே ரிசுக்குக்காக இதை ஓதுறதுக்கு நம்ம தயாராகவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக ரசூல்லா சொன்னது எதுவுமே பொய்யாகாது. எல்லாமே நம்ம செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா தெரியும் அதனுடைய நற்பலன்கள் எப்படின்னு. அப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம் உயரணும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யணும், ரஹ்மத் செய்யணும் அப்படின்னா மக்ரீபுடைய தொழுகை தொழுங்க, சுர வாக்கியா ஓதுங்க, செலவாத்து 100 முறை ஓதுங்க, இதுவே போதுமானது. அடுத்தது இஷாவுடைய தொழுகை. கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இந்த இஷாவுடைய தொழுகை கொஞ்சம் சோம்பேறித்தனம் படுவோம். ஏன்னா இரவு நேரமாக இருக்கும், வேலைகளும் இருக்கும், தூக்கமும் வரும். இந்த நேரத்தில் நம்ம தொழக்கூடிய இந்த தொழுகை இருக்குது பாருங்கள், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இன்னும் இரவு நேரம் என்பது துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு தொடங்கிரும். அந்த நேரத்தில் நம்ம சூரா முழுக்க நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு பரக்கத்தையும் ஏற்படுத்தும், அதோடு சேர்த்து நமக்கு மௌத்துக்கு பிறகு பாதுகாப்பையும் கொடுக்கும். நம்முடைய கபருடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சூரா முழுக்க இரவில் நம்ம ஓதி அதை தண்ணியில் ஊதி நம்ம குடும்பத்தோடு அதை நம்ம குடிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே நோய்கள் இருக்காது, அல்லாஹ் வறுமையை தரமாட்டான், இன்னும் பிரச்சனைகள் சோதனைகளை கொடுக்க மாட்டான், கடன் பிரச்சனை இருக்காது. சூரா முல்குக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் இதை நம்மள எத்தனை பேர் ஓதுறோம் அப்படிங்கிறது தெரியல. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த அமல்களை நீங்கள் கடைப்பிடிங்க. இது எல்லாமே ஹதீஸ்களில் வரக்கூடிய அற்புதமான மந்திரங்கள் தான். இந்த மந்திரங்களை நீங்கள் கையில் எடுக்க தயார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்கள் தயாராக இருக்கும். எனவே உங்களுடைய விதியை மாற்றிக்கணும், நல்ல அதிர்ஷ்டமான ஒரு பக்கத்துக்கு போகணும், வெற்றி வாய்ப்புகள் குவியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அமல்களை தொடங்குங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொன்ன மாதிரி சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 நாளில் நீங்கள் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கிதாபுகள் தேவைப்பட்டாலும், இன்னும் குரான் எனக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் முழுக்க நான் ஓதணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.